ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி நான் பேச போகிறேன். இன்றைக்கி எல்லாரும் எதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்கன்னா, மும்மொழி கொள்கை வேணுமா வேணாமா, பள்ளிக்கூடங்களில் மூன்று லாங்குவேஜ் படிக்கணுமா இல்லை ரெண்டு போருமா, மத்திய அரசு மூன்று லாங்குவேஜ் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் சில மாநிலங்களில் எதுக்கு மூணாவது லாங்குவேஜு, நீங்கள் இன்டைரக்டாக ஹிந்தியை நீங்கள் ஃபோர்ஸ் பண்ணுறீங்க, திணிக்கிறீங்க அப்படின்றாங்க. சரி, ஸ்கூல் அப்படி தள்ளி வச்சுருங்களேன், மாணவர்களுக்கு ஹிந்தி சொல்லிக் கொடுக்கலாமா வேணாமான்ட்டு கொஞ்சம் தள்ளி வச்சுருங்க. கடந்த சில நாட்களாக ரெண்டு மூணு இடங்களுக்கு நான் போயிருந்தேன். அப்போது ஒரு விஷயம் எனக்கு தெரிஞ்சு போச்சு, நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ ஹிந்தி வந்தாச்சு. ரெண்டு மூணு பேங்க் போயிருந்தேன் ஒரு சின்ன வேலை விஷயமா. அந்த பேங்க்கில் இல்லாமல் அங்கே வேலை பார்க்கக்கூடிய நிறைய பேர் ஹிந்தி பேசுகிறவங்க. அவங்களுக்கு ஹிந்தியும் இங்கிலீஷும் தான் தெரியும். கஸ்டமர்ஸ் வந்தாங்கன்னா ஒன்று அவங்களுக்கு ஹிந்தி தெரியணும், இல்லை இங்கிலீஷ் தெரியணும். ஏன்னா அங்கே உட்காந்துருக்கிற தமிழ் சுத்தமாக தெரியாது. ஒரு ஆஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். கஸ்டமர்ஸ் புரிஞ்சுக்கிறாங்க, அவங்க ஹிந்தியில் பேசுகிறாங்கன்றது புரிஞ்சுக்கிறாங்க. ஸோ இன்றைக்கி பேங்க்குக்கு போனால் உங்களுக்கு அவங்க பேசுகிற லாங்குவேஜ் உங்களுக்கு தெரியணும். ஏன்னா நீங்கள் எடுத்து சொல்லணும். உங்களுக்கு இங்கிலீஷ் தெரியாது, தமிழ் தான் தெரியும். அவங்களுக்கு தமிழ் தெரியாது, இங்கிலீஷ் தான் தெரியணும். ஒன்று இங்கிலீஷ் தெரிஞ்சிருக்கணும், இல்லை ஹிந்தி தெரிஞ்சிருக்கணும். சரி, அங்கேருந்து ஒரு ஹோட்டலுக்கு போகிறேன். அங்கே போனீங்களா அங்கே ஆர்டர் எடுக்கிறவங்க அவங்கெல்லாம் ஹிந்தி பேசுகிறவங்க தான். அவங்கள்ட்ட நீங்கள் தமிழில் பேச முடியாது. அங்கேயும் ஒன்று இங்கிலீஷ் தெரிஞ்சிருக்கணும், இல்லை ஹிந்தி தெரிஞ்சிருக்கணும். சரி, அங்கேருந்து ஒரு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியாவுக்கு வரேன். அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியாவில் வந்தோம்னா அங்கே வேலை பார்க்குறவங்க எல்லாருமே வட மாநிலத்துக்காரங்க, ஹிந்தி பேசுகிறவங்க தான். ஒருத்தர் பிஇ சிவில் இன்ஜினியரிங் படிச்சுட்டு அவர் சைட் சூப்பர்வைசராக வராரு அப்படின்னா அவருக்கு ஹிந்தி தெரிஞ்சு தான் வேலை வாங்க முடியும். ஹிந்தி தெரியலன்னா அவங்கள வேலை வாங்க முடியாது. அவங்களுக்கு தமிழ் தெரியாது, இங்கிலீஷ் தெரியாது, ஹிந்தி தான் தெரியும். உங்களுக்கு ஹிந்தி தெரியலன்னா முடியாது. நாளடைவில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அந்த சிவில் சைட்டில் இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே சூப்பர்வைசரில் ஹிந்தி கற்றுன்ட்டாங்க. அதே மாதிரி பெரிய பெரிய சாலைகள்லாம் போடுறாங்கல்ல இப்போது, அதெல்லாம் பார்த்திங்கன்னா பெரிய இன்டர்நேஷ்னல் கான்ட்ராக்ட்ஸ் எல்லாம், ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம். அங்கே கூட அந்த சாலையை போடுறவங்களாம் lot of them are from outside states. So அது கூட்டி கழித்து பார்த்தீங்களன்னா ஹிந்தி படிக்கிறது ஒரு காலத்தின் கட்டாயமாயிடுத்துன்னு நினைக்கிறேன் நான்.
அதுவும் இல்லாமல் இன்றைக்கி இந்தியாவில் பல இடங்களில் போய் நம்ம வேலை பார்க்கணும் அப்படின்னா you have to learn a language which is spoken by most of the people of India. இதை நான் ஒரு இம்பார்ஷலாக நான் பதிவு பண்ணுறேன். ஹிந்தி வேணும்னு நான் சொல்லலை, வேண்டான்னு நான் சொல்லலை. ஆனால் இன்றைக்கி யதார்த்தமான சூழ்நிலை பார்க்கறதுங்களான்னா எல்லா இடத்துலையும் ஹிந்தி பேசுகிறவங்க வந்தாச்சு. இதுதான் உண்மை. அதனால் மாணவர்களை பொறுத்தவரையில் கட்டாயப்படுத்துகிறாங்களோ படுத்தலையோ மூணு விஷயங்களை நம்ம புரிஞ்சுக்கணும். தாய்மொழியை விட்டு கொடுக்காதீங்க. வீட்டுக்கு தாய்மொழி. நாட்டை பொறுத்தவரையில் எங்கே போனாலும் ஹிந்தி தேவைப்படுது. உலகத்திற்கு ஆங்கிலம். இங்கிலீஷ் இல்லாமல் உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. அண்மையில் ஒரு டெட் டாக்ஸ் பார்த்தேன். அவர் சொல்கிறாரு, நிறைய சம்பாதிக்கிறாராம். எது மூலமாக சம்பாதிக்கிறாருன்னா, he is teaching English online. இன்றைக்கி English teaching is becoming a very highly lucrative field, very highly lucrative field. So English படித்து தான் ஆகணும். தாய்மொழியை மறக்கவே கூடாது. இன்றைக்கி பல வீடுகளில் தாய்மொழி பேசுகிறதே கிடையாது. அது தமிழாக இருக்கட்டும், தெலுங்காக இருக்கட்டும், மராத்தியாக இருக்கட்டும், மலையாளமாக இருக்கட்டும். And we don't have willingness to learn Hindi. இந்த யதார்த்தமான சூழ்நிலை நம்ம புரிஞ்சுக்கணும். யோசனை பண்ணி பாருங்கள்.